என் அன்பார்ந்தவர்களே, ஒழுக்கம்னு சொல்கிறோம், கீழ்ப்படுதல்னு சொல்கிறோம், டிசிப்ளின், ஒபீடியன்ஸ். இது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இது கஷ்டமாக ஈஸியாக? நம்ம இஷ்டத்துக்கு நடந்துக்கிறது, ஒரு நாளைக்கு ஒன்று செய்கிறது, மறுநாளைக்கு விட்டுறது, இல்லை ஏதாவது செய்ய சொல்கிறாங்க, அதை செய்யும்பொழுது கொஞ்சம் அதிகமாக நம்ம வேலை பார்க்க வேண்டியிருக்கும், என்னடா இது அப்படின்னு தோணும் நமக்கு, அது விட்டுருது. அது டிசிப்ளினா. என்ன ஆனாலும் சரி சொன்ன வார்த்தை கேட்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது நல்லதாக. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்கள்லாம் கன்சிஸ்டன்சி என்ற ஒரு ஒரு பழக்கத்தை வச்சுருந்தாங்க. அதாவது எதை செஞ்சாலும் தொடர்ந்து செய்யணும், விடாமுயற்சி, பர்சீவரன்ஸ், இதெல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இந்த எபிசோட ஒரு கதையோடு நான் ஆரம்பிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி உங்கள் பாட்டி இல்லை கொள்ளு பாட்டி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் கேளுங்க. கிராமங்களெல்லாம் குழா புட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த குழா புட்டு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு சிலிண்டர் ஆட்டம் ஒன்று இருக்கும், மூங்கில்ல பண்ணியிருப்பாங்க. அதில் நிறைய ஓட்டை போட்டிருக்கும், சுற்றியும் ஓட்டை போட்டு இந்த பக்கம் மூடி இருக்கும், இந்த பக்கம் திறந்துருக்கும், இந்த பக்கம் க்ளோஸ்ட், மூங்கில்ல சுற்றியும் ஓட்டை இருக்கும். அதில் அந்த புட்டுக்கு தேவையான அந்த பதார்த்தங்கள்லாம் வச்சு அதில் வேக வைப்பாங்க. அதை வெந்த உடனே எடுப்பாங்க. ஒரு படம் கூட காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதான் குழா புட்டு. ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் ஒரு குரு இருக்கார், ஆசிரியர். அவருக்கு எத்தனையோ disciples. I'm talking about several years ago. அவங்களுக்கு வந்து அந்த ஆசிரியர் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறாரு. ஆக்சுவலி அவர் டெஸ்ட் கொடுக்குறாரு. என்ன டெஸ்ட்டுன்னா, இந்த மாணவர்களில் எந்த மாணவன் சொன்ன வார்த்தையை ஃபுல்லாக கேட்குறாங்க, யாருக்கு குரு பேரில் அதிக பக்தி, மரியாதை, நம்பிக்கையெல்லாம் இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறாரு. இந்த குழா புட்டு சொன்ன பாருங்கள், அந்த மூங்கில்லானால அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஹார் அந்த ஒரு கேட்ஜெட் வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஒரு பத்து எடுத்து அவங்க எல்லார்ட்டையும் கொடுத்து, இது பாருங்கள், இது இதில் அதோ தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு ஓடை இருக்குது, ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தில் இறங்கி இது ஃபுல்லாக தண்ணியை கொண்டு வாங்க, தாகமாக இருக்குது குடிக்கணும் அப்படின்றாங்க. அந்த எல்லா மாணவம் எடுத்து பார்க்குறாங்க. எல்லாம் என்னடா இது, இதில் எப்படி தண்ணியை கொண்டு வர முடியும், சுற்றிலும் ஓட்டையாக இருக்குது, இந்த பக்கம் மூடி இருக்குது, இந்த பக்கம் திறந்துருக்கு, தண்ணி இதில் எப்படி இருக்கும், இது வழியாக ஓடிடுமே, எல்லாம் வடிஞ்சிருமே அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. இல்லை, குரு நமக்கு ஒரு டெஸ்ட் வச்சுருக்காரு, இதை நம்ம சுயமாக சிந்திக்கிறோமா, இதில் எப்படியா முடியும் அப்படின்னு நம்ம குருவின்ட்ட சொல்லலாம். இது எப்படி சார் முடியும், முடியாது அப்படின்னு சொல்லலாம், அதுதான் அவர் எதிர்பார்க்குறாருன்னு ஒரு நாலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸு குருன்ட்ட போய் சொல்லிடுறாங்க. மீதி ஆறு ஏழு ஸ்டூடெண்ட்ஸு போகிறாங்க. போயிட்டு அதில் ஒருத்தர் ரெண்டு அரை மனசோட ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இறங்குறான். எல்லோரும் அந்த படிக்கட்டில் இறங்குறாங்க. இறங்கி தண்ணியை அதில் ஃபில்லப் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு படி வரும்பொழுதே மொத்த தண்ணியும் போயிடுது. அதில் ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இதை பார்த்தீங்களா முடியாது, இதை தான் அவர் வந்து நம்ம உணர்த்துறதுக்காக தான் இந்த எக்ஸசைஸ் கொடுத்துருக்காரு, நம்ம போய் குருகிட்ட சொல்லலான்னு ரெண்டு மூணு பேர் போகிறாங்க. மற்ற ஸ்டூடெண்ட் இல்லை இல்லை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்னும் ஒரு நாலு மூணு ஸ்டூடெண்ட்ஸும் அங்கேயே இருக்காங்க. ஒவ்வொரு முறை எடுத்துகிட்டு வராங்க. குரு நம்மளால் சுயமாக சிந்திக்க முடியுதா, அதை பரிசோதனை பண்ணுறதுக்கு தான் இந்த எக்ஸசைஸ் கொடுத்துருக்கான்னு அவங்களும் போயிடுறாங்க. கடைசியில் ஒரே ஒரு மாணவன் மாத்திரம் உள்ளே இறங்குறான். அதை தண்ணியை பிடிக்கிறான், கடை கரையேறி வரான், கொட்டிடுது. அடுத்த முறை மறுபடியும் இறங்குறான், கரையேறான், எல்லாம் லீக் ஆகி போயிடுது. அப்படி விடாமல், ஏன்னா அவர் குரு ஏதோ காரணம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டார், இவ்வளோ படித்தவருக்கு இவ்வளோ தெரியாத அவருக்கு அப்படின்ட்டு விடாமல் இறங்குறான், அந்த தண்ணி எடுக்கிறான், ஏறுறான் படிக்கட்டு. ஒன்று மாற்றி ரியலைஸ் பண்ணுறான். நேரமாக நேரமாக அவரால் இன்னும் ரெண்டு மூணு படி அதிகமாக ஏற முடியுது. முதல்ல மொத்த தண்ணி கொட்டி போச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படி தான் இருந்தது. அப்புறம் இப்போ ட்ரை பண்ணுறாரு, ஒரு ஆறு ஏழு படி அவரால் கொண்டு வர முடியாது. ஸோ இறங்குறாரு, ஏறுறாரு, நடக்கிறாரு, எங்கே எப்படி எடுத்து மறுபடியும் குளத்துக்கு போகிறாரு, மறுபடியும் ஃபில்லப் பண்ணி கொண்டு வராரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்பொழுது கடைசியில் அந்த அதில் நிரப்பிய தண்ணீர் குரு கையில் வர வரையில் தண்ணி இருக்குது. கடைசியில் அந்த குருகிட்ட கொடுத்து, குருவே நீங்கள் கேட்ட தண்ணி ஏதோ இருக்கிறது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, இது மூங்கிலான ஒரு குழா புட்டி, இப்போல்லாம் மெட்டலில் வந்தாச்சு. இதில் தண்ணியில் ஊற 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 அந்த துவாரங்கள்லாம் அடைபட்டு போகுது, உப்பிடுது இல்லையா அந்த மூங்கில். அப்படியே வரும்போது கடைசியில் கம்ப்ளீட்டாக உப்பி அது ஃபுல்லாக அடைச்சிடுது. அதை வந்து குருகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ குரு சொல்கிறாரு, இதை நான் யார் இது புரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு யார் அதிகமான விடாமுயற்சி இருக்குது, யார் வந்து பர்சிவரன்ஸ் இருக்குது, யார் வந்து இந்த செஞ்சு முடிக்கணும்னு அந்த திடம் இருக்குது, அந்த மனதில் உறுதி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்ட்டு அந்த மாணவனை மெச்சுறாரு. எதுக்காக இந்த ஒரு கதையோடு நான் இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறேன்னா, ஒழுக்கம் அப்படின்றது டிசிப்ளின் என்பது கஷ்டம்தான். அதை நம்ம தொடர்ந்து செய்யணும், நம்பிக்கை வைக்கணும். வாத்தியார் சொல்கிறாரு, அப்பா அம்மா சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறது ஏதோ காரணம் இருக்கணும். காலையில் எழுந்துருங்க, காலையில் நாலுலேருந்து ஆறுக்குள்ளே எழுந்திருக்கணும், அப்போ தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்களா, எழுந்திருக்கணும். டீச்சர் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுங்க அப்படி சொல்கிறாங்களா, செஞ்சிடணும். ஹேண்ட் ரைட்டிங் எழுதுன்னு சொல்கிறாங்களா, செஞ்சிடணும். சிகரெட் பிடிக்காதீங்க, குடிக்காதீங்கன்னு பெரியவங்க சொல்கிறாங்களா, கேட்டுவிடணும். ஏன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது நம்ம கேட்கும்போது இது ஏதோ சடங்காட்டம் தோணும், ஆனால் அது உள்ள ஒரு டீப் மீனிங் இருக்குது. இது யாராவது இதை பற்றி சொல்லியிருக்காங்களான்னா திருக்குறள்.
அதிகாரம் பதினாலு, ஒழுக்கம் உடைமை. குறள் எண் நூற்றி முப்பத்தி ரெண்டு. பரிந்து ஓம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்து ஓம்பி தேரினும் அகுதையே துணை. திரு சேயோன் அவருடைய பொருள், ஒழுக்கத்தனை அழிவு வராமல் துன்பம் வந்தாலும் விட்டு விடாமல் போற்றி காக்க வேண்டும். ஏனெனில் பலவற்றையும் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே வாழ்க்கைக்கு சிறந்த அழிவில்லாத துணையாகும். அதாவது துன்பம் வந்தாலும் நம்ம அந்த ஒழுக்கத்தை ப்ராக்டிஸ் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாணவன் பாருங்கள், எல்லாம் விட்டுட்டாங்க, இவர் மாத்திரம் கடைசி வரைக்கும் அவர் செய்கிறார் பாருங்கள். ஏன்னா மற்றவங்க சொல்கிறதுல நம்புறதை விட டீச்சர் ஏதோ காரணம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டார், அந்த நம்பிக்கை வைக்கிறாரு, அவர் சொன்ன கட்டளையை நி நிறைவேற்றுறாரு. அதே போல் தான் வாழ்க்கை கூட. சில நேரங்களில் நம்ம சொல்ல சில நேரங்களில் நம்ம செய்ய சொன்னதெல்லாம் நமக்கு டெம்பரரியாக பெயின்ஃபுல் இருக்க தான் இருக்கும். அது ஒரு துன்பத்தை கொடுக்க தான் கொடுக்கும். ஆனால் அதனுடைய கடைசியில் அதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒழுக்கம்தான் கடைசி வரைக்கும் நமக்கு பர்மனெண்ட்டாக நமக்கு நன்மையை கொடுக்கும். இது போன்ற கதைகளை எடுத்து சொல்லுங்கள் குழந்தைகள்கிட்ட. இந்த எபிசோடை உங்கள் குழந்தைய கூட்டு இந்த கதையை முன்னால் சொல்லுங்கள், அப்புறம் குறளை சொல்லுங்கள், அப்புறம் பொருளை சொல்லுங்கள், அப்புறம் அவங்கள்ட்ட ஒழுக்கம்தான் நல்லது. அது செய்யும்பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அதை புரிந்து கொண்டால் ஈஸியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு வானமே இல்லை என்று சொல்லி வளருங்க. இந்த எபிசோடை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டூடெண்ட் அனுப்புங்க, எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்புங்க. திருக்குறள் என்பது ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல் என்பது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.